அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முகமது ஹாஜியார். குரூப்பில் போன எல்லா வாய்ஸ் கட்டையும் எல்லாரிடத்தையும் நான் கேட்டேன். சிலவங்களோட நல்ல கருத்துகளும் இருந்த. ஆனாலும் அப்பா கவர்மெண்ட்டுக்கோ பெரியவங்களுக்கோ அலிசப்டிக்கோ இப்போ சும்மா குத்தஞ்சொல்லி வேலை இல்லைப்பா. இந்த மூல காரணம் எந்த இந்தாரம் தெரியுமா? மூல காரணம் තුනෙන් දෙකේ அடிக்கிறதுக்கு எங்கட 7 பேர் களிமச்சென்னவங்க பார்லிமெண்ட்டில் கையெழுத்தினே ரிஷாட் கட்சியிலேயும் முஸ்லீம் காங்கிரஸ்லேயும் 7 பேர் மாட்டு வாளால் அடிச்சோணுமப்பா. சிங்கள தலையிலேயே மடு வலிங்கே இங்கே கஹන්න ஓன. இந்த 7 பேர் தானப்பா சமூகத்தை காட்டி கொடுத்து තුනෙන් දෙකේ බලයல அந்த கான்ஸ்டிடியூஷனில் வாப்பில் க்ளீனாக ஈச்சி எந்தியன் சுப்ரீம் கோர்ட், அப்பீல் கோர்ட், இது மாதிரி எல்லா கோர்ட்டுக்கும் ஜட்ஜ்மார் நியமிச்சேண்டியது பிரசிடெண்ட்டுக்கு. அப்போ அந்த பவரெல்லாம் கைக்கு போகிறதுக்கு காரணம் நாங்கள். அப்போ இந்த 7 பேருக்கும் நீங்கள் குத்தஞ்சொல்லுங்கப்பா. ஏசியனக்கா இந்த 7 பேருக்கு ஏசுங்கோ. பிரசிடெண்ட்டுக்கோ கவர்மெண்ட்டுக்கோ அலிசப்டிக்கோ ஏசி வேல் இல்லை. அலிசப்டியாலே ஒன்றும் செய்யலா. அலிசப்டி இந்தியா மினி ஒரு கருவப்புள்ள தான் அனுப்ப விளங்கினோம். ரிஷாதும் ஹக்கீமும் கையொசத்தாத்துக்கு கோலேமார் எல்லாருக்கும் ஏண்டி அதெல்லாம் செட்டப் கேமப்பா. அதுதான் பொலிட்டிக் கண்டி. சமூகம் மந்திரத்தில் சமூகம் அனாத, சமூகம் சீரழியுது. எவ்வளோ கவலையன். இந்த முழு நாட்டிலேயும் எதிர்பார்த்து கொண்டு நின்று எத்தனையோ பேர் நோன்பு பிடிச்ச துவால நின்ற வழக்கு வீசிப்பட்டு பெய்த்த. அதனால் குரூப் லீச் எல்லாருக்கும் தான் சொல்லியது. அங்கிங்க இதண்ட வானாம். இந்த 7 பேர் இந்த குரூப்பில் போடுங்கவா கையுசத்தின முஸ்லீம் 7 பேருடையும் பேரை கொஞ்சம் பாக்கியத்துக்கு. ரிஷாதும் இந்த ஹக்கீமும் கையுசத்தாத்துக்கு எல்லாம் ஒரு டீம் தான். பவரை கையில் கொடுத்துட்டு இப்போ இதை பற்றி கவலை பற்றி பேசி கவலைப்பட்டு வேலையும் இல்லை, வேசி வேலையும் இல்லை. அல்லா ஈச்சியான் வச்சியான்.